முதல் மனைவிக்கும் தெரியும், குடும்பத்துக்கும் தெரியும். ஜாய் கிறிஸ்டல்டாவோட உருக்கமான பேச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பிரபல சமையல் கலைஞரும் அரசியல் மற்றும் சினிமா உலகுல வலுவான தொடர்புகள் கொண்டவருமான மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஒரு பெண் joy crizildaa தீவிரமான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. தானும் அவருடைய இரண்டாவது மனைவியா இருக்கிறதாவும் தற்போது ஏழு மாத கர்ப்பிணியாவும் இருக்காங்கன்னு சொல்றாங்க. தனக்கு இரண்டாம் திருமணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தாலி, குங்குமம், ஆவணங்கள் எல்லாத்தையும் காட்டி குழந்தைக்கு உரிய அடையாளம் பதில் வேணும்னு வலியுறுத்தியிருக்காங்க. அவரே என் கழுத்துல தாலி கட்டினாரு, நெத்தியில குங்குமம் வச்சாரு. ரொம்ப சாதாரணமா இல்ல, தினமும் அவர் வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பூஜை அறையில இருந்து குங்குமம் எடுத்து என் நெத்தியில வச்சுட்டு தான் கிளம்புவாருன்னு உணர்ச்சி மிகுந்த குரல்ல பேசியிருக்காங்க joy crizildaa. ஜாய் சொன்ன மாதிரி தான் இவங்களுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் சென்னையில இருக்க திரிவேதி அம்மன் கோவில்ல நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு ரங்கராஜுடைய பெற்றோர் குடும்பத்தினருக்கு தெரியாமலாம் எதுவும் நடக்கல, யாருமே எதிர்க்கல, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா இதுல இருக்க பெரிய சட்ட சிக்கலே ஸ்ருதி அபிஷியலா அவர் டிவோர்ஸ் பண்ணவே இல்லை. இன்னொன்னு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட நான் அடிக்கடி கேட்டிருக்கேன், ஸ்ருதி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா, ஸ்ருதி கூட பேசிட்டீங்களா அப்படின்னும் பொழுது நான் எல்லாம் சொல்லிட்டேன்னு இவரும் சொன்னாரு. ஸ்ருதியோட நம்பர் வாங்கி நான் கால் பண்ண ட்ரை பண்ணும்போது ஒரு நாள் கூட அவங்க எடுத்ததே இல்லை. என் மனசளவுல எந்த சூழ்நிலையிலையும் அவங்க உணர்வுகளை காயப்படுத்தணுன்ற எண்ணம் எனக்கு இருந்ததே இல்லை அப்படின்னு இருக்காங்க. இப்ப நான் வெளியிடக்கூடிய புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமுமே அவரை பழி வாங்குறதுக்காக, அவர் ரெப்புடேஷனை போக வைக்கிறதுக்காக கிடையாது. உண்மையான ரீசன் என்னோட குழந்தைக்கு நீதி கிடைக்கணும். அதையும் தாண்டி அவருக்கு சிஎம், பிஎம் அப்படின்னு எல்லாரையும் தெரியும்னு தெரியும். அவர் பெரிய ஆள் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அதுக்காக ஒரு பொண்ணோட உணர்வுகளோட விளையாடக்கூடாது, அவளை பாதியில விட்டுட்டு போகக்கூடாது, எனக்கான சரியான நீதி வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருப்பாங்க.